ஏகமும் நீதான், ஓ அநேகமும் நீதான்.
வணக்கம். என்னோட பேர் வந்து அஜய் கணேஷ். நான் வந்து நாகர்கோயிலிருந்து வர்றேன். ஐயாவோட ஆனந்த வாழ்வு வகுப்பு மற்றும் உபதேசம்லாம் வாங்கி பயிற்சி பண்ணிகிட்ருக்கிறேன். ஐயா நாற்பது நாள் வகுப்பு அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து வர்றதுக்கு வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தான் எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. இந்த உலகத்தில் எதெல்லாமோ அதிசயம் அப்படின்ட்டு வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இறைவனை உணர்ந்த ஒரு மனிதன் ஐயா தான் எனக்கு அதிசயம். இப்போ ஐ இந்த நாற்பது நாளும் ஐயாவுடைய அருகாமையில் நம்ம இருக்கலாம், ஐயாவை பார்க்கலாம், பேசலாம், பழகலாம். அப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு அமையுது. அதுக்காக தான் நான் முக்கியமாக நாற்பது நாள் வகுப்புக்கு வந்திருக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். என் பேர் அஜய். நான் வந்து நாகர்கோயிலேருந்து வந்திருக்கிறேன். ஐயாவோட எனக்கான நாற்பது நாள் வகுப்பை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன். இந்த நாற்பது நாட்களுமே வந்து எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரமாக தான் நான் பார்க்குறேன். இந்த நாற்பது நாட்களும் முடிஞ்சதுக்கப்புறம் நான் யார் அப்படிங்கிறது வந்து நான் தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் வந்து முழுவதுமாக வந்து எனக்கு ஒரு புரிதல் வந்து ஏற்பட்டிருக்கு. இது நாள் வரை நம்ம சின்ன வயசுலேருந்து நிறைய விஷயங்களை தேவையோ தேவையில்லாமலேயோ வந்து கற்று வச்சுருக்கிறோம். அதுவும் இல்லாமல் வந்து இந்த சமூகம் வந்து நிறைய அடையாளங்களை வந்து நமக்குள்ளே திணிச்சு வச்சுருக்கு. ஜாதி, மதம், மொழி, இனம் இந்த அடிப்படையிலையும் சரி, அதுக்கப்புறம் குடும்ப கட்டமைப்புகள், சமூக கோட்பாடுகள், நம்ம பெறப்பட்ட தகவல்கள், இந்த அடிப்படையிலேயே தான் வந்து நான் யார் அப்படின்ட்டு வந்து இத்தனை காலமும் சிந்திச்சு வாழ்ந்திருக்கிறோம். ஆனால் ஐயாவோட இந்த சிறப்பான வந்து கல்வி திட்டத்தை வந்து கற்றுக்கிட்டதுக்கப்புறம் இதுவல்ல நான், நீ அப்படிங்கிறது வந்து வேற அப்படிங்கிற அந்த உண்மையான விஷயத்தை வந்து நான் ஆழ்ந்து உள்வாங்கிக்கிட்டேன். என்ன எனக்கு மீட்டு கொடுத்த ஐயாவுக்கு வந்து நன்றி. ஒரு நாள் பிறந்தோம், ஒரு நாள் இறந்துருவோம். இருக்க போகிற கொஞ்ச காலம் வந்து மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் நிறைவாகவும் வாழ்ந்தோம். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்த கடவுளுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் வந்து நன்றியோடு நம்ம வந்து கடக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். கடவுளை தேடி இதுக்கு முன்னாடி பல இடங்களுக்கு போயிருக்கிறேன். பல பல குருமார்களை சந்திச்சிருக்கிறேன், பல புத்தகங்களை சந்திச்சிருக்கிறேன். சந்தித்த பிற்பாடு எனக்குள்ள தெளிவு ஏற்பட்டதை விட ஏகப்பட்ட குழப்பங்களும் கேள்விகளும் தான் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருந்தது. போன பல இடங்கள்லையும் வந்து கேள்வி கேட்குறதுக்கு பெரிய சந்தர்ப்பங்கள்லாம் கொடுக்கப்படலை. அவங்க சொல்கிறத வந்து அப்படியே நம்ம வந்து பின்பற்றணும், அவங்க கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை செய்யணும். ஆனால் அதோடைய முடிவு என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு புதிராகவே தான் கடைசி வரை எனக்கு இருந்தது. ஆனால் எப்போ ஐயாவை சந்தித்து ஐயாவோட வீடியோஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பித்து ஐயாவுடைய ஆனந்த வாழ்வு வகுப்பு அட்டன் பண்ணி ஐயாவோட பயிற்சியெல்லாம் செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம், குறிப்பாக அந்த நாற்பது நாட்கள் வகுப்புக்கு வந்த பிற்பாடு என் மனசில் இருந்த கேள்விகள், இது நாள் வரை நான் தேவையில்லாமல் கற்றுக்கிட்ட அந்த விஷயங்களால் எழும்புன அந்த கேள்விகள் அத்தனையுமே வந்து அடிபட்டு போயிருச்சு. நான் மீண்டும் என்னை மீட்டு கொடுத்தது மாதிரி எனக்கு தோணுது. இந்த நாற்பது நாளும் ஐயாவுடைய நேரடி கவனிப்பில் வந்து நாங்கள் வந்து பாடம் படிச்சிருக்கிறேன். எங்கே நம்ம தப்பு பண்ணுறோம், எதை நம்ம சரி பண்ணால் நம்ம வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக வாழலாம், ஒரு மனிதன் இறைவனை நோக்கி பயணப்படக்கூடிய அந்த யோக பாதையில் அவனுக்கு எழக்கூடிய சந்தேகங்கள், அவன் எங்கே சறுக்கிறான், இதெல்லாம் வந்து சரியாக கண்காணித்து அவனை இறைவனை இறைவனை நோக்கி அந்த கைப்பிடிச்சு தூக்கி விடக்கூடிய அந்த பணியை வந்து ஐயா ஐயா எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அது ஒரு ஒரு கொடுப்பனை எனக்கு. இந்த நாற்பது நாட்களும் இருக்க ஒரு இடமும் நல்ல சாப்பாடு, அதுக்கப்புறம் நல்ல ஒரு கல்வி முறையும் கொடுத்து என்னுடைய அத்தனை கேள்விகளையும் வந்து பதில்களால், சரியான பதில்களால் நிரப்பி ஒவ்வொரு பொழுதையுமே வந்து நன்றியோடு கழிக்கக்கூடிய ஒரு புரிதலை கொடுத்த ஐயாவுக்கு நன்றி.
நாற்பது நாள் வகுப்பு வரணும் அப்படின்ட்டு வந்து நான் வந்து நினச்சிருந்தேன். ஆனால் வந்து என்னால் வந்து அட்டன் பண்ண முடியலை. அப்போது இதை நினச்சிட்டு ஒரு முறை சத்சங்கத்துக்கு வரும்போது தான் ஐயா சத்சங்கத்தில் சொல்கிறாங்க, நீ அப்போ வந்து கடவுள்கிட்ட கேளு, என்ன என்னுடைய குருநாதரோட நான் வந்து ஒரு நாற்பது நாள் வந்து தங்கி இருந்து பாடம் படிக்கணும் அப்படின்ட்டு நீ கடவுள்கிட்ட கேளு அப்படின்ட்டு சொன்னாங்க. நான் அப்போ மனசுக்குள்ளே வந்து இறைவா எனக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை கொடு, என் குருவோட வந்து நாற்பது நாள் இருந்து நான் பாடம் படிக்கணும் அப்படின்ட்டு வேண்டிய பிற்பாடு எனக்கு கிடைச்ச ஒரு வரம் தான் இந்த நாற்பது நாளும். இந்த இந்த நாற்பது நாள் கற்றுக்கொண்ட கல்வி வந்து எங்கேயுமே இதுவரை நான் எந்த புத்தகத்திலேயோ இல்லை எந்த வீடியோக்கள்லையோ எங்கேயுமே வந்து கேட்டுறாத ஒரு கல்வி. நான் யார் அப்படிங்கிற ஒரு ஆழ்ந்த புரிதல், நான் தனி அப்படிங்கிற ஒரு ஆழ்ந்த புரிதல், ஒரு நாள் பிறந்திருக்கிறேன் ஒரு நாள் இறந்துடுவேன், இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட அந்த காலத்தில் வந்து நான் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் நிறைவாகவும் வாழணும், நல்ல உறவுகளை சேர்த்துட்டு ஒற்றுமையாக உதவியாக சிறப்பாக வாழ்ந்துட்டு போகணும். இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்த கடவுளுக்கு வந்து அணு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு பொழுதும் நம்ம வந்து நன்றியோடு இருக்கணும். இதுக்கு தடையாக இருக்கக்கூடிய எந்த ஒரு பாகுபாடும் சரி, வேறுபாடும் சரி, ஜாதியோ மதமோ மொழியோ சமூக கோட்பாடுகளோ அப்புறம் வரையறைகளோ இதெல்லாம் தூக்கி போட்டு ஆணவத்தை விட்டு இறைவா அப்படின்ட்டு சரணாகதி அடையக்கூடிய ஒரு கல்வி முறை. இந்த உலகத்துல எதெல்லாமோ காட்டி நமக்கு அதிசயம் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. ஆனா ஒரு இறை உணர்ந்த மனிதன் வந்து குருவா நம்ம முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் உலக அதிசயம். அப்படிப்பட்ட ஒரு குருநாதர் கூட வந்து ஒரு நாற்பது நாள் வந்து தங்கி ஆஹ் இந்த குருகுல கல்வி முறையை கற்றுக்கிட்டு ஒரு சிறந்த மனிதனா மாறி இந்த பூமியில வந்து நம்ம நடைபயில்றது வந்து ஒரு கொடுப்பனை தான். இங்க சக மாணவர்கள் சொன்ன மாதிரி ரொம்ப பாதுகாப்பான இடம், ஒரு அன்பான ஒரு சூழல். சொல்லி கொடுத்துட்டு போங்க அப்படின்ட்டு விடுறதில்ல. நம்ம சொல்லி கொடுத்தது அவனுக்கு புரிஞ்சிருக்குதா, அவனுக்குள்ள ஒரு மாற்றம் வந்திருக்குதா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு guru பார்வையிலிருந்து நம்ம வந்து பாடம் பத்து கற்றுப்போம். இங்கேருந்து போகும்போது யாராக இருந்தாலும் தன்னுடைய அறியாமை, தன்னுடைய தவறுகள்லாம் போக்கிட்டு ஒரு சிறந்த ஒரு மனிதனாக போவாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து நூறு சதவீதம் உத்தரவாதம். இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்த குருவுக்கு நன்றி.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.